போக்க வேண்டும் என்றால் உன்னால் மட்டும்தான் முடியும்.
இத பாருங்க, எனக்காக ஒண்ணு நீங்க செய்யுங்க, உங்களுக்காக ஒரு நான் செய்யறேன்.
என்ன?
என்னன்னா, இதுக்கப்புறம் நீங்க தாலி கட்டினீங்களே, அவ பேர் என்ன சொன்ன?
ரோஜா.
இதுக்கப்புறம் அவன் முகத்தை கூட பார்க்க கூடாது, அவன் நீல கூட நீங்க மிதிக்க கூடாது. நான் போக மாட்டேன்னு ஒரு சத்தியம் பண்ணி கொடு.
இவ்வளவுதானே? இவ்வளவுதானே?
ஆமா,
ரோஜாவுக்கு தாலி வரைக்க தோட்டத்திருக்கிறேன். நீ சொல்லும் வார்த்தை சிறமீது கொண்டு செய்வேன். உன் மீது சத்தியா.
இங்க வா. ஓகே.
லட்சணமாக செய்து முடித்து விட்டது. பிறகு உன்னை வந்து சந்திக்கிறேன். புறப்படலாமா?
ஏன் நான் எப்படி பேசுறேன்?
இவளா மனக்கவலையோடு இருக்கிறவளவா? மனக்கவலையை போக்கிவிட்டு பிறகு வந்து சந்திக்கலாம் என்று உரைக்கிறேன்.
ஏ, ரொம்ப நாள் ஆச்சு இல்ல?
இவ்வளவுதானே? மழை பெய்தால் பூமிக்கு சந்தோஷம், சூரியன் உதித்தால் சந்திரனுக்கு சந்தோஷம், உணவை கண்டால் பசிக்கு சந்தோஷம்.
கண்டிப்பா.
இந்த விமலாவுக்கு I love you சொன்னால் இந்த ராஜபாண்டிக்கு சந்தோஷம் அல்லவா? இப்போ இது உன்மனம் எப்படி இருக்கிறது?
மயக்கம் என்ன,
ஆஹா,
உந்தன் மௌனம் என்ன, மணி மாளிகைதான் கண்ணா. மயக்கம் என்ன, மௌனம் என்ன, மணி மாளிகைதான் கண்ணா. தயக்கம் என்ன, சலனம் என்ன, காணிக்கைதான் கண்ணா, அன்பு காணிக்கைதான் கண்ணா. கற்பனையில் வரும் கவிதைகள் கேட்டதுண்டு கண்ணா, என் காதலுக்கே வரும் காணிக்கைதான் என்று நினைக்கவில்லை கண்ணா.
மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன, மணி மாளிகைத்தான் கண்ணா. தயக்கம் என்ன, இந்த சரணம் என்ன, அன்பு காணிக்கைத்தான் கண்ணா, அன்பு காணிக்கைத்தான் கண்ணா.
தேர் போலே ஒரு பொன்னூஞ்சல், அதில் தேவதை போலே
தேர் போலே ஒரு பொண்ணு அதில் தேவதை போலே நீ ஆட.
பூவாடை வரும் மேனியிலே உன் புன்னகை இதழ்கள் விளையாட, விரிந்த கூந்தல் கன்னத்தில் கைவளையும் மெய்விழியும் கட்டி அணைத்து தவிப்பது.
மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன, மணி மாளிகைத்தான் கண்ணா. தயக்கம் என்ன, இன்ப சரணம் என்ன, அன்பு காணிக்கைத்தான் கண்ணா, அன்பு காணிக்கைத்தான் கண்ணா.
தம்பி, ஆய் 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 நகர்.
ஆயிரம் கைகள் மறைத்து நின்றாலும் ஆதவன் மறைவதில்லை. ஆடைகள்
அலைகடல் ஓய்வதில்லை. ஆடிவா ஆடிவா ஆடிவா,
ஆட பிறந்தவனே ஆடிவா, புகழ்
தேட பிறந்தவனே பாடிவா. ஆடிவா ஆடிவா ஆடிவா,
இடையென்று கொடியாக நடமாடிவா, எழுந்திரை கொண்டு விளையாட
இடையென்னு கொடியாட நடமாடிவா.
இடையென்று கொடியாக நடமாடிவா, எழுந்திரை கொண்டு விளையாட நீயாடிவா. கடமீது போராட சதுராடிவா,
தடை மீறி போராட சதிராடிவா.
மீது போராட சதுராடிவா. என் தமிழே நீ என்னால் விளையாட
வா ஆடிவா ஆடிவா ஆடிவா.
மயிலாட வான் கோழி தடை சொல்வதோ, மண் குயில் பாட கோட்டான்
குறை சொல்வதா?
மயிலாட வான்கோழி தடை சொல்வதோ, குயில் பாட கோட்டான்கள் குறை சொல்வதோ.
மயிலாட வான்
வான்கோழி தடை சொல்வதோ, குயில் பாட கோட்டான்கள் குறை சொல்வதோ.
மண் குயில் முயல் கூட்டம் சிங்கத்தில் எதிர் நிற்பதோ,
முயற்கூட்ட சிங்கத்தின் எதிர் நிற்பதோ,
கூட்டம் சிங்கத்தில் எதிர் நிற்பதோ, அதை முறையற்ற செயலை நாம் வரவேற்பதோ.
அதன் முறையற்ற செயலை நாம் வரவேற்பதோ.
ஆடிவா ஆடிவா ஆடிவா.
ஆடிவா ஆடிவா.
தம்பி
ஆஹா, அவன் மாமா மச்சான் ஒண்ணு சேர்த்துட்டாங்க. இனிமே நமக்கு வேலை கிடையாது. 1008 பேசுவாங்க, நம்ம போலாம்.
மாமா
மைத்துனா, உன்னை நாடி வந்த காரணம் என்ன தெரியுமா?
என்னை நாடி வந்த காரணம் என்ன என்று தெரியவில்லை.
உன்னுடைய தங்கை ரோஜாவை அரண்மனையில் திருமணம் செய்து வைத்து விட்டோம் என்று ஆடி பாடிக்கொண்டு நகர்வலம் வருகிறார்.
உண்மைதான்.
சந்தோஷமாக இருக்கிறார்.
எனக்கு இப்பதான்
ஆனால் உன் மைத்துனனுக்கு பெருத்த மனக்குறை.
உனக்கு குறையா? என்ன குறை?
என் மனக்குறையை போக்க வேண்டும் என்றுதான் உன்னை நாடி வந்திருக்கிறேன்.
அப்படியா? என்ன குறை உனக்கு?
சாபாஷ்!
கற்பூர புத்தி உள்ளவன் என்ன குறை என்று என்னை கேட்டு விட்டாய்.
சொல்லுங்க மாமா.
ராஜா, நான் சொல்வதை போல செய்து முடித்தால் செய்து முடிக்கிறேன் என்று ஒரு சத்தியத்தை செய்ய வேண்டாம்.
என்ன இது மாமா, என் மீது நம்பிக்கை இல்லையா மாமா? என் தங்கை நல்ல இருக்க வேண்டும் என்றால் எது ஒன்னாலும் செய்வேன், தடையில்லாமல் செய்வேன். இதுவே சத்தியம்.
அற்புதம் ராஜா, அற்புதம். இந்த கைத்தட்டலுக்காகத்தான் நான் எதிர்பார்த்துக் கொண்டிருந்தேன். ராஜா, என் அருகாமையில் வந்தால் விளக்கமாக விளக்குகிறேன், பாருங்கள்.
அப்படி நம்பிக்கை இல்லை
இவ்வளவுதான்
மாமா, என்னால் முடியாது, என்னால் செய்ய முடியாது
நான் சொல்வதை செய்கிறேன் என்று சத்தியத்தை செய்திருக்கிறாய். சத்தியத்திற்காக இதை செய்துத்தான் ஆக வேண்டும். உன்னுடைய தங்கை ரோஜோ அரண்மனையில் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்றால் இதை செய்தால் உன் தங்கை சந்தோஷமாக இருப்பார். இல்லையா வாழ வெட்டியாகிவிடால் நான் வருகிறேன்.
மாமா. இருங்கள். என்ன செய்வது? சத்தியம் செய்து விட்டேனே, சத்தியத்தை மீறிவிட்டால் என் வாக்கு தவறாக நினைக்கும். என் தங்கை எங்கிருந்தாலும் நலமோடு இருக்க வேண்டும் என்றால் இதை நான் செய்து முடிக்கிறேன் மாமா. கண்டிப்பாக என் தங்கைக்காக செய்து முடிக்கிறேன்.
பலே, புறப்படு, பிறகு சந்திப்போம்.
எப்படியோ என்னுடைய தந்தையுடைய நீதி நிலைநாட்டி விட்டோம். என்னுடைய அண்ணனுக்கா திருமணம் நடந்து முடிந்து விட்டது. சந்தோஷமாக இருக்கிறது. நாட்டு நகரில் வர வேண்டும். ஆடி பாடிக்கொண்டே செல்லுகிற நாட்டு நகரில் வருவதற்காக.
பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டியினை வந்துவிட்ட சிங்கம்.
பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டியினு வந்து விட்டா சிங்கம்.
பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டியினை வந்துவிட்ட சிங்கம். உண்மையே சொல்வேன், நல்லதே செய்வேன், வெற்றி மேல் வெற்றி வரும். ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் பாடுவோம் என்னாலுமே. ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் பாடுவோம் என்னாலுமே. பொதுவாக எம் மனசு தங்கம்.
என்ன இளவரசர் ஆடி பாடிக்கொண்டே போகிறார். எங்கே சென்றாலும் என் மாமா சொன்ன பிரகாரம் விடவே கூடாது. பின்தொடர்ந்து கடமையை முடிக்க வேண்டும். வருகின்றேன்.
முன்னால பாயுது மயில காலே, பின்னால சீருது மச்ச காலே.
முன்னால பாயுது மயிலக்காடு, பின்னால சீருது மச்சக்காடு.
ஓஹோ, முன்னால பாயுது மயில காலே, பின்னால சீருது மச்ச காலே. அடக்கி ஆளுது முரட்டுக்காலே முரட்டுக்காலே. நெஞ்சுக்குள் துணிவிருக்கு யாருக்கும் பயமும் இல்லை, வாராத வெற்றி என்னிடம். விளையாடுங்க உடல் பலமாகுங்க. ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் பாடுவோம் என்னாலுமே. ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் பாடுவோம் என்னாலுமே. பொதுவாக எம் மனசு தங்கம்.
என்னடா இது, தேடிக்கொண்டு வருகிறோம், ஓடிக்கொண்டே செல்கிறார். எங்கு சென்றாலும் விடவே கூடாது. வருகின்றேன் பின்தொடர்ந்து.
பிறந்த ஊருக்கு புகழச்சேரு, வளர்ந்த நாட்டுக்கு பெருமை தேடு.
பிறந்த ஊருக்கு புகழை தேடு, வளர்ந்த நாட்டுக்கு பெருமை தேடு.
ஓஹோ, பிறந்த ஊருக்கு பெருமை சேரு, வளர்ந்த நாட்டுக்கு பெருமை தேடு. நாலு பேருக்கு நன்மை செய்தார் கொண்டாடுவார் பண்பாடுவார். என்னால உழைச்சதற்கு பொன்னான பலனருக்கு ஊரோடு சேர்ந்து வாழுங்க. அம்மன் அருள் சேரும் வழி நல்ல துணையாவும். ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம் ஆனந்தம் பாடுவோம் என்னாலுமே. ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம் ஆனந்தம் பாடுவோம் என்னாலுமே. பொதுவாக என் மனசு தங்கம்.
ஆடி பாடிக்கொண்டே வந்துவிட்டோம். சற்று நேரம் அமர்ந்து ஓய்வெடுத்து விட்டு பிறகு செல்லுகிறேன் என்னுடைய தந்தையை பார்ப்பதற்காக.
என் மாமா சொன்ன பிரகாரம் வந்துவிட்டோம். சொன்ன வேலை செய்து முடிக்க வேண்டும், அதுதான் என் கடமை. என் தங்கை நல்ல முறையில் இருக்க என்றால் இவனை கொன்றாதான் என் தங்கை நல்லா இருக்கும். போதே கொள்கிறேன்.
அவன் முகத்தில்
நேரம் கொட்டலா வெளியே வந்து விட்டுருக்குமே.
படுபாவி,
தங்கச்சி
அட பாவி, நீயா நீயா இப்பேற்பட்ட செயலை செய்த?
இல்லம்மா. ஐயோ தங்கா,
அட கொடியவனே, இந்த நல்லவரே வந்து எனக்கு நீதி மாத்திரம் நீதி சொல்லலைனா எனக்கு இப்பேற்பட்ட வாழ்க்கை கிடைச்சிருக்குமா?
இல்லையம்மா,
அப்பேற்பட்ட நல்லவரே கொலை செய்ய துணிஞ்சிருக்கிறிய கொடியவனே, நீயா எனக்கு அண்ணன்?
இல்லையம்மா. ஐயோ
சீ, இனிமேல நீ எனக்கு அண்ணன் கிடையாது, நான் உனக்கு தங்கச்சி கிடையாது.
ஐயோ தங்கச்சி, தங்கா தங்கா தங்கச்சி.
என் முகத்திலே விழிக்காதே, என் தங்கச்சி கூப்பிடாதே. சீ,
உனக்கு என்னடா தீங்கு செய்தேன்? உனக்கு என்னடா துரோகத்தை செய்தேன்? ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் நீதிமன்றத்தில் நீதி சொல்லி உன்னுடைய தங்கைக்கு திருமணத்தை செய்து வைத்தேனே, இதற்கு காட்டக்கூடிய நன்றியா இது? என்ன கொல்ல துணிந்து விட்டாயே, நீ எல்லாம் ஒரு மனிதனா? அப்பா, இவனுக்கு சரியான தண்டனை கொடுத்து இந்த நாட்டை விட்டு விரட்டி விடுங்களப்பா. இந்த முகத்துல விழிக்காது போடா.
இளவரசே,
ஏ ராஜா, நன்றி கட்ட நாயி, உண்டகவில் தண்டக செய்து விட்டாயடா. நீதிமன்றம் ஓடி வந்தா நீதி கேட்பதற்காக எனது மகன் இளைய மகன் சாட்சியுரைத்து உன் தங்கை திருமணத்தை முடித்தேன். போனால் போகட்டு ஒரு பதவி கொடுத்தேன். தாய், பதவி என்று என்ன தெரியுமாடா? ஒரு மனிதனுக்கு 7 அதிசயங்கள் இருக்கிறது. 7 அதிசயம் என்ன தெரியுமா? வறுமையிலும் அடுத்தவனுக்கு உதவ இதயம் வேண்டும், தோல்வியிலும் விடா முயற்சி வேண்டும், ஏழ்மையிலும் நேர்மை வேண்டும், சோகத்திலும் துணிவு வேண்டும், கோபத்திலும் பொறுமை வேண்டும், செல்வத்திலும் அன்பு வேண்டும், பதவியிலும் பணிவிக்க வேண்டும். நீ அதற்கெல்லாம் அப்பாற்பட்டவன். அது உன்னை சொல்லி தவறல்ல. தரத்தரவையாகுமா தான் பெற்ற செல்வம், நூலளவையாகுமா நுண்ணறிவு, குலத்திறவையாகுமா குணம். உன் குணத்துக்கேற்ற துர்புத்தி. குப்பரந்த கோபுரத்தில் கொண்டு வந்து ஒரு பதவி கொடுத்தேன். என்னுடைய மகனையே கொல்ல துணிந்த கொடியவனை இனி என் முகத்திலே விழிக்காதே. அப்பா, அவன் தங்கை உனக்கு கொடுப்பதற்காக இந்த நன்றி கெட்ட நாயை நாடு கடத்து இவன் முகத்திலே விழிப்பதே
அவன் குழந்தை பாவம்.
மன்னவா,
பாவம்.
கத்திலாம் வாங்க குடுத்துட்டு போறான் யாருன்னா வாங்காதா காலை மாட்டி
முதல்ல என்னடா ராஜா, பார்த்தாயா? நான் போட்ட வலையில் சிக்கிவிட்டாய் ராஜா ராஜா. என்னடா மகனும் மௌனமாக இருக்கிறாய்?
ஆமா, நீ சொன்ன பிரகாரம் செய்து முடித்தேன்.
பிறகு
ஏன் என்றால் என் தங்கை நலமுடன் இருக்க வேண்டும். என் உயிரே என் தங்கை தான்.
இப்போது என்ன ஆனது? நான் போட்ட வலையில் சிக்கிவிட்டாய். என் தந்தை நாடு கடத்த உரைத்திருக்கிறார். உன்னுடைய தங்கை உன் திருமுகத்திலேயே முழிக்க மாட்டேன் என்று உரைத்திருக்கிறார். என் தம்பி நீதிமன்றத்தில் நீதி உரைத்ததற்கு நீ கொடுத்த பரிசென்று உரைத்து விட்டாய். பார்த்தாயா, எல்லோரிடத்திலும் அவப்பெயரை உருவாக்கி விட்டேன். ஒழுங்கு மரியாதையாக சொல்கிறேன், புறப்படைந்த நாட்டை.
போட நன்றி கெட்டவனே. ஏய், என்னடா நீயாடா ஒரு மாமன்?
என்னடா எதிர்த்து பேசுகிறாய்?
வெக்கப்படுகிறேன், வேதனைப்படுகிறேன். என்னடா என்ன என்னடா என்ன மாற்றா?
என்னடா ஆணவமா?
ஏய்,
தங்க இருக்கிறாய் என்ற பயத்தில் இல்லாம என்னையா எதிர்த்து பேசுறான்? நீ யாரா? நீ யாரா?
யாரு?
தெரு வீதியில் வாழைப்பழம் விற்கிற பச்சை பரதேசி கோபுரத்திற்கு வர ஆசைப்படலாமா? உன்னுடைய தகுதிக்கு தகுந்தால் போல் உன்னுடைய தங்கையை திருமணம் செய்திருக்க வேண்டும். அதை விட்டு இந்நாட்டு இளவரசன் கிடைத்து விட்டான் என்ற ஆசையில் ஆசை பட்டுவிட்டாய். மனிதனாக பிறந்தால் ஆசைப்படலாம், பேராசைப்படக்கூடாது. சொல்லும் வார்த்தைக்கு பேசுவதற்கு நேரம் கிடையாது. புறப்பட முடியுமா முடியாதா?
முடியாது, முடியாது.
ஏன்? எதற்காக?
நான் இங்க தான் இருப்பேன்.
எப்படி?
ஏன் என்றால் எனக்கு பதவி கொடுத்திருக்கிறார் இந்நாட்டு மன்னர்.
ஏ பதவியா பதவி, மானங்கட்ட பதவி. தங்கையை தள்ளிவிட்டு பதவி வாங்கிவிட்டு ஆணவத்தில் பேசுகிறாயா?
யாரு?
குறைக்கிற நாய்க்கு சிறக்க மஞ்சள் பூசினாலும் அதன் குணம் மாறாது. குட்டி சவுற்றிலே கைத மோதிரம், சேற்றிலே எருமை புரளும், இவை அனைத்தும் உன்னுடைய குணம். நான் எவ்வளவுதான் எடுத்துரைத்தாலும் உன்னை மண்டமைக்கு ஏறாது. ஆணவம் பிடித்தவனே, விட்டு வீடு வேண்டாம். கை கட்டிய மக்களை வாட்டி கொண்டது.
விட்டு வீடு வேறடா, மட்டு விட்டு வீடு வேறடா.
என்னை சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த கோலமடா, கடவுள் செய்த குற்றமடா.
உன்னை சொல்லு குற்றமில்லை, என்னை சொல்லு குற்றமில்லை. காலம் செய்த கோலமடா, கடவுள் செய்த குற்றமடா, கடவுள் செய்த குற்றமடா.
அனைத்தாரே கிடைத்து விட்டீர்கள்.
உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை.
காலம் செய்த கோலமடா, கடவுள் செய்த குற்றமடா, கடவுள் செய்த குற்றமடா.
வாடா.
உனக்கென்னவா நான் பிறந்தேன், எனக்கென்னவாய் நீ, உனக்கென்னவா நான் பிறந்தேன்,
எனக்கு என்னவா நீ பிறந்தாய்?
படைப்பினிலே தவறு செய்த கடவுள் செய்த குற்றமடா. ஒரு மனதை உறங்க வைத்தான், ஒரு மனதை தவிக்க விட்டான்.
சரிங்க.
ஒரு மனதை உறங்க வைத்தான், ஒரு மனதை தவிக்க விட்டான்.
பாடுவாங்க.
ஒரு மனதை உறங்க வைத்தான், ஒரு மனதை தவிக்க விட்டான். இருவர் மீது
சரிங்க.
நம் இருவர் மீது குற்றமில்லை, இறைவன் செய்த குற்றமடா, இறைவன் செய்த.
குற்றமில்லை.
சம்மதம்.
என்ன சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த கோலமடா, கடவுள் செய்த குற்றமடா, கடவுள் செய்த குற்றமடா.
மயங்க வைத்த கண்ணியர்க்கு மனமுடிக்க இதயமில்லை.
மயங்க வைத்த கண்ணிகக்கு மனம் முடிக்க இதயம் இல்லை.
பாடு.
மயங்க வைத்த கண்ணியர்க்கு மனமுடிக்க இதயமில்லை. முடித்து வைத்த கடவுளுக்கு எடுத்து போக நேரமில்லை.
நினைக்க வைத்த கடவுளுக்கு முடித்து வைக்க நேரமில்லை.
உன்னை சொல்லி குற்றமில்லை,
என்ன சொல்லு குற்றமில்லை, கால செய்த கோலமடா, கடவுள் செய்த குற்றமடா, கடவுள் செய்த குற்றமடா.
ஏய், வாடா. போயிட்டுல என்னடா?
அட பாவி, நன்றி கெட்டவனே,
ஏய் சுவாயிட்டில்ல,
யார்?
நைய வஞ்சகனே, நாசக்காரனே,
நான்.
ஏய்
என் வாழ்க்கையே அழித்துட பாவி.
டேய் சுவாயிட்டில ஓவரா பேசுனா அடிச்சு விடுண்டா உக்கால ஓய்.
ஏய்
டேய் எங்கடா பணக்கார வீட்டை தள்ளி விட்டு வந்து தங்கச்சி எங்க வந்து பேசுறா?
ஏய், சத்தியம் செய்து விட்டேன், இல்லை என்றால் கொன்று விடுவேன் உன்னை.
பலால் பலால் அடிப்பேன். என்ன சத்தியா எங்க ஆளுக்கு தெரியாது. போட்டு அவனை ரெண்டா.
என்னடா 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 எதிர்த்து பேசு, எதிர்த்து பேசுற.
என்னடா உக்கால சுவாயிட்டில? ஏய் சுவாயிட்டில அவள தான் உக்கால ஓய். நேற்று கூப்பிடவே இல்லைப்பா என்ன.
போட்டு வாய்.
அவன் மாட்டின்னு போயிட்டான், கூப்பிடவே இல்லைன்னா என்ன வாட்டமா வாங்கின கண்ணு.
என்ன ஆணவம்? ஏய், ஒரு ஏழை குடிசையில் திருவிழாவை வைத்துவிட்டு என் நண்பனை கூப்பிடாமல்
ஆ ஏய் அவன் மட்டும் குடிச்சிட்டு அமலம் பண்ணிட்டு வரான்.
அமக்கலமணி போன் பண்ணா என்ன ராங்கா பேசுறான்?
ஆ ஏய் வாங்கடா,
ஏய்
ஏய்
ஒரு சவரம் கூட எல்லாம் தள்ளி விட்டீங்கன்னா அப்படித்தான் நடக்கும்.
இருடா,
இல்லவா? ஏய், யார இல்ல? என் நண்பனை பார்த்து இல்ல.
இருங்க,
ஆ
மரியாதை.
இருடா, டைம் இல்ல.
என்னடா டேய் மச்சானா உங்க அக்கால ஓய்யா இந்த ஹேர் ஸ்டைல் எங்கடா வெட்டின?
என்னடா மக்களை வஞ்ச பரதஸ் மக்களை.
பறக்குது பாருடா முடி.
என்னடா அதுக்கு வந்து
என்ன
எதுக்கு எதுக்கு
ஆஹா சட்டாண்டா
வீரம் வீரம் வீரம்.
அப்படி சொல்லு?
ஆ
எப்பா இவன் வில்லங்கமா விட்டு எனக்குறான்.
ஏய், ஏன் புத்தி எங்க?
ஆ நல்லா பணக்காரத்தை குத்துட்டுமே சந்தோஷம் தான்.
பணம்டா பணம், பணத்திலே பரலாமட்டு வந்தாச்சையா?
வாங்க ராம்பாது வர அதுக்கு தாண்டா கல்யாணம் பண்ணுமா ஒரு சவரமா ரெண்டு சவரமாவது போடணும்டா.
டேய்,
அவன் வேணான்னு தான் சொல்லுவாங்க.
ஒரே ஒரு குண்டுமணி போலடா வக்காலா போய்.
என் தங்கை ஆசைப்பட்டு தானே நீ என் தங்கை திருமணம் முடித்தாய்.
கட்டி போற புதுசுல வேணாம்.
என் தங்கை அழகு, அழகிலே சிறந்தவள்.
என்ன அழகாடா?
என்னது அழகு இல்லையா? ஏ ஓடி போடுறா அப்பால அழகை பத்தி அவருக்கு சொல்லுவார் பாரு.
ஏய் ஏய், உன் தங்கை
அழகு தங்க சிலை.
உன் தங்கையை உற்று பார்த்திருக்கிறாயா?
ஏங்க ஏங்க அவன் ஏன் ஊத்து போவான்?
ஆசையில் போய்விட்டேன்.
அவன் கண்ணாடி பார்த்தா அவனுக்கு தெரிஞ்சுது அவன் தங்கச்சி அப்படின்னு.
பார்த்தாயா?
டேய் டேய், என் தங்கை தங்க சிலை குடியிருந்த கோவில் ராவா.
என்ன ஏய் நானும் நேரம் பார்க்கறா. டேய் நானும் நேரம் பார்க்குறேன், உன் கை எங்க இருக்குதுன்னு தெரியல.
ஐயா
எங்கடா எங்க தாண்டா இருக்குது?
வெறும் சொக்கா மட்டும் தான் எனக்கு தெரியுது.
டேய், சொக்கா என் கையும் ஒரே மாதிரி போட்டு வந்த எங்க?
அவ்வளோ சூப்பர் கலரு. பேசுறா மாதிரி பேச்சு.
ஆன்றாண்டா.
போட்டுங்க அவனா போட்டு இனிமே இந்த நாட்டில் இருக்கக்கூடாது.
டேய், ஒழுங்கு மரியாதை சொல்றேன், இந்த உதயவரி நாட்டை விட்டு ஓடிவிடு.
ஆமா
உனக்கு உயிர் பிச்சை அளிக்கிறேன்.
முடியாது, இந்த உடம்பு குறை முடியாது.
முடியாதா?
நீ ஒரு கெட்டவன்டா, கெட்டவன்டா, கெட்டவன்டா.
யாரை பார்த்து கெட்டவன்?
நீ தானே கெட்டவன்.
தொட்டு கெட்டான் இந்திரன், தொடாமல் கெட்டான் ராவணன், சொல்லி கெட்டான் விஸ்வாமித்திரன், சொல்லாமல் கெட்டான் ஹரிச்சந்திரன், வாரி வாரி கொடுத்தான் கர்ணன், குடுக்காமல் கெட்டான் துரியோதனன். இப்பேற்பட்ட மகான்களுக்கு அவப்பெயர் சூட்டிய நாடுடா தருதல பயலே.
அது போடியா.
நாட்டை விட்ட நாட்டுடா உன்னை வாட்டி வந்த
நாட்டை விட்டு நடடா, தலை கட்டில் வந்தார வாட்டி வாத பேர நாட்டை விட்டு நடடா,
தலை கட்டினால் உன்னை வாட்டி வந்த
நாட்டை வாட்டி வதை பேரே, நாட்டை வாட்டி வதை பேரே, மரண உத்தர படுக்க
போடா. தடுத்தா நாட்டை
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அதில் நீதி தேவனின் அரசாட்சி.
நெஞ்சுக்கு
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி,
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி,
அது நீதி தேவனின் அரசாட்சி,
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி,
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி,
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி.
எவன்
மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி.
அவன்
அரங்கத்தில் வராது அவன் சாட்சி.
ஏ
கடவுள் ஏன் கல்லானார் பல கல்லாய் போன மனிதர்களாலே.
பாடு பாடு. கொடுமையில் கண்டவன் தன்னை இழந்தான், அதை கோபித்து கொடுப்பவன் சொல்ல இழந்தான்.
சொல்ல
கொடுமையை செய்தவன் தன்னை இழந்தான், அது கோபித்துக் கொண்டவன் கண்ணை இழந்தான்.
கொடுமையில் கண்டவன் தன்னை இழந்தான், அதை கோரி சொல்ல இழந்தான். இரக்கத்தை நினைப்பவன் சொல்ல இழந்தான். இரக்கத்தை நினைப்பவன் பொன்னை இழந்தான். அவன் எல்லாருக்கும் நல்லவன் சொல்ல இழந்தான்.
எல்லோருக்கும் நல்லவர் சொல்லை இழந்தான். கடவுள் ஏன் கல்லானார் மன கல்லாய் போன மனிதர்களாலே.
ஏய், மீண்டும் உரைக்கிறேன்.
எனக்கு
ஏனென்றால் உன் ஆங்காரம் அகம் ஒரு இடத்தை அழிந்துவிடும். கால நேரம் வரும், அப்போது சந்திக்கிறேன்.
அவன் பேசிட்டு பார்த்தா
கால நேரம் எனக்கு அடுத்த சாணத்தை குறிப்பவன்.
ஏய் போடா போடா, இந்த நாட்டை விட்டு போடா.
ஓடிவிடு, போடா வாடா.
ஏய், இப்போது செல்கிறேன், மீண்டும் வருவேன்.
ஏய் போடா போடா. ஆனா நல்லா வாங்குறான் அந்த பையன்.
சப்ஜா வாங்குறவன் நான் அக்காவை குத்துட்டுவேன், தங்கையை கொடுத்து விட்டேன், வாங்கி கொடு.
ஆமா ஆமா, ஏ நல்ல வேலை அவனை அடிச்சு தெத்துணும், இல்லைன்னு வச்சுக்கோ அவன் இன்னும் நம்மள வேலை காட்டிருப்பான்.
என்னடா உரைக்கிற?
பதிவாறு குடிச்சாங்க அடிச்சு தேட்டோம். சரி, இவனை இவனுக்கு இன்னும் சுத்தமா பிடிக்கல.
ஏன்
ஆமா இவனே ஆச்சுங்கிற உன் தம்பி விட்டுக்கிறியா?
ஏன் இல்லை சாட்சி?
இது முக்கியமான காரணம். அவனை விட்டுக்கிறியா நீ?
அங்குதான் நீ சிந்திக்க வேண்டாம்.
ஏய் வரல.
மூளைக்கு வேலை கொடுக்க வேண்டாம்.
ஓ சாரி சாரி.
விமலா இடத்தில் உரைத்திருக்கிறேன், கச்சிதமாக சென்றிருப்பார்.
அங்க சொல்லிக்கிறியா? முதல்ல அதை பார்ப்போம்.
பரப்படே.